புனித ஹென்றி மோர்ஸ் இங்கிலாந்து நாட்டில் சாப்கோக் நகரில் புரோடஸ்டான் கிறிஸ்தவ பெற்றோருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொன்னூத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர் ஹென்றி மோர்ஸ் மிகவும் பக்தியான குடும்பத்தில் பிறந்த இவர் கேம்பிரிட்ஜில் உள்ள கார்போஸ் கிறிஸ்டிக் கல்லூரியில் ஆரம்ப கல்வியை கற்றார் தமது பதினேழாம் வயதில் சட்டம் படிப்பதற்காக லண்டன் சென்றவர் கத்தோலிக்க மறையின் விசுவாச கோட்பாடுகள் மீது ஈர்ப்பு கொண்டார் அதை பற்றி நிறைய தேடி வாசிக்க ஆரம்பித்தார் உண்மை மறையை கொண்டவராக ஆயிரத்தி அறுநூற்றி பதினான்காம் ஆண்டு திருமுழுக்கு பெற்று கத்தோலிக்க கிறிஸ்தவரானார் இங்கிலாந்து திரும்பியவுடன் குருமடத்தில் இணைந்து பயிற்சி பெற்று குருவாக வேண்டும் என்று முடிவெடுத்து கப்பலில் ஏறினார் கப்பல் இங்கிலாந்து துறைமுகத்திற்கு வந்தது அங்கிருந்த அதிகாரிகள் கப்பல் பயணிகள் அனைவரும் இங்கிலாந்து அரசரின் ஆங்கிலேயன் திருச்சபை அதிகாரத்தை தாங்கள் ஏற்றுக் கொள்வதாக உறுதிமொழி அளிக்க வேண்டும் என்றனர் பலரும் உறுதிமொழி அளித்தார்கள் ஆனால் புதிதாக கத்தோலிக்க மறையை தழுவிய ஹென்றி ரோமை ஆயருக்கு தமது தலை மரியாதை செலுத்தும் என்று கூறி மறுத்துவிட்டார் கோபம் கொண்ட அதிகாரிகள் ஹென்றியை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு விடுதலையான ஹென்றி ரோமைக்கு சென்றார் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றில் அங்கே குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் அங்கிருந்து இங்கிலாந்து திரும்பும் முன் அகில உலக இயேசு சபை தலைவரை சந்தித்து தன்னை இயேசு சபையில் சேர்த்து வேண்டினார் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட தலைமை அருள் தந்து இங்கிலாந்துக்கு செல்லுங்கள் அங்கு நீங்கள் சேர்த்துக்கொள்ளப்படுவீர்கள் என்று உறுதி அளித்தார் அதன்படி இங்கிலாந்துக்கு திரும்பிய ஹென்றி அங்கிருந்து இயேசு சபை தலைவரை சந்தித்து சபையில் சேர்ந்து கொண்டார் நவர் பயிற்சியை ஆரம்பித்தார் நியூ பகுதியில் மேய்ப்பு பணி ஆற்றிக்கொண்டு பயிற்சி பெற்றார் பதினெட்டு மாதங்களாக பல்வேறு பகுதிகளில் பணியாற்றிவிட்டு கப்பலில் வந்து கொண்டிருந்த போது ராணுவ வீரர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டார் வியாபாரி போல மார்வேடமிட்டு கப்பலில் தப்பித்து செல்லும் ஒரு குருவை தேடி வந்தவர் அந்த குரு கிடைக்காததால் இவரை கைது செய்தார்கள் இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட ஹென்றி நியூஹேசில் சிறையில் அடைத்தார்கள் மூன்று ஆண்டுகள் சிறையில் இருக்கின்ற போது இங்கிலாந்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டார் சிறையிலிருந்து விடுதலையாகி ஃபிளாண்டஸ் நகரில் இருந்த ஸ்பானிய வீரர்கள் மத்தியில் பணியாற்ற ஆரம்பித்தார் பிறகு இவர் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்றில் லண்டனுக்கு வெளியே உள்ள புனித ஹிலஸ் பங்கிற்கு அனுப்பினார்கள் அங்கு பணியாற்றிய நாட்களில் அப்பகுதியில் கொள்ளை நோய் மிகுதியாய் பரவ ஆரம்பித்தது மலலைகள் முதல் முதியவர்கள் வரை எல்லா பருவத்தினரும் இக்கொள்ளை நோயினால் ஆரம்பித்தார்கள் அவர்களுடன் தன்னையே முழுமையாக கரைத்துக் எப்போதும் அவர்களின் சுகத்திற்காக உழைக்க ஆரம்பித்தார் நோயுற்றோருக்கு மருந்து கொடுத்தல் பாவம் மன்னிப்பு மற்றும் நோயில் பூசல் வழங்குதல் இறந்தவர்களை நல்லடக்கம் செய்தல் போன்ற பணிகளை செய்தார் இதை பொறுத்துக் கொள்ள முடியாத வீரர்கள் ஹென்றியை மீண்டும் செயல் அடைத்தார்கள் இவரின் சேவையினால் ஈர்க்கப்பட்ட அ அரசு ஹென்றைட்டா மரியாவின் தலையீட்டால் இரண்டு மாதங்களில் விடுதலை செய்யப்பட்டார் ஹென்றி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் இங்கிலாந்துக்கு சென்று பணியாற்றுமாறு பணிக்கப்பட்டார் அதன்படி ஓய்வின்றி பணியாற்ற ஹென்றி ஒரு நாள் இரவு தமது தோழர்களுடன் வந்து கொண்டிருந்தார் வழியில் நின்று கொண்டிருந்த வீரர்கள் இவரை கைது செய்து உயரதிகாரின் வீட்டிற்கு இழுத்து சென்றார்கள் இருட்டறையில் அடைத்தார்கள் அந்த உயர் உயரதிகாரின் மனைவி யாருக்கும் தெரியாமல் கத்தோலிக்க கிறிஸ்துவ கிறிஸ்தவ பின்பற்றி வந்தவர் அவர் இரவோடு இரவாக இவரை தப்பிக்க வைத்துவிட்டார் ஆறு வாரங்களுக்கு பிறகு ஒரு நாள் தம் தோழர்களுடன் நெடுந்தொலைவும் நடந்து பணியாற்றி விட்டு வரும்போது குடிக்க தண்ணீர் வேண்டி ஒரு வீட்டு கதவை இவர் தட்டினார் கதவை திறந்தவன் ஓர் இராணுவ வீரன் அவன் இவரை கண்டுகொண்டு மீண்டும் கைது செய்தான் விசாரணை நடந்ததும் இங்கிலாந்துக்குள் நுழைந்ததால் மரண தண்டனை விதிக்கப்பட்டது நாட்கள் இடைவெளியில் பலர் சென்று சந்தித்து ஜெப உதவி வேண்டினார்கள் கத்தோலிக்க நாடுகளின் தூதுவர்களும் வந்து சந்தித்தார்கள் தீர்ப்பின்படி படி பிப்ரவரி முதல் தேதி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து அன்று தூக்கிலிட்டு இவரை கொலை செய்தார்கள் இறப்பதற்கு முன்பு என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே என்று மன்னிப்பு வேண்டி இரையடி சேர்ந்த ஹென்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் பதினைந்து அன்று திருத்தந்தை பதினொன்றாம் பத்தி நகரல் அருளாளர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார் திருத்தந்தை ஆறாம் பவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இவரை புனித நிலைக்கு உயர்த்தினார் இறைவனுக்காக வாழ்ந்து மறைசாட்சிய கொல்லப்பட்ட இப்புனிதரின் வழியில் நாமும் செல்வோம் அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை ஆசிய நிறைவாய்ப்பெறுவோம் புனித ஹென்ரி மோர்ஸ் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்